என்னம்மா? கமெண்ட் வரவில்லை, கமெண்ட் வரவில்லை. டன் டன். என்ன சாப்பாடு எனக்கு தெரியாது. என்னை பெத்தாத்தா அது அதே கமெண்ட்டு தான் இருக்குது அரை மணி நேரமாக. இல்லை எதுவும் புதுசாக கமெண்ட் வந்திருக்கா? என் கண்ணுக்கு காட்டலையா? சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க. அமுதா தேவி ஹாய். 19 லைக் போட்டு விட்டேன், ஓகேவா? ஓகே ஓகே, வாங்க, welcome to my channel. புதுசாக வந்திருக்கீங்க, லைக் போட்டிருக்கீங்க, சேனல் வச்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட்ஸ் போட்டு போங்க, அக்கா ஃபாலோ பண்ணுவேன். லைவுக்கு வந்த வரைக்கும் மகிழ்ச்சி, நன்றி. அமுதா தேவி. அமுதா அப்படிங்கிறது எங்கள் நாத்தனார் பேர், எங்கள் பெரிய நாத்தனார் பேர், எங்கள் குடும்பத்துக்கு மூத்த தலைவி. காற்றே நீ எங்கே இருந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே காதல் என்றாய், துணி விழும் காற்றே, துணி விழும் காற்றே, தாய்மொழி. என்ன ஒரே ஒரு கமெண்ட் போட்டீங்க, ஓகேவான்னு கேட்டீங்க, பதிலே சொல்லவே இல்லை. ஆமாம். துணி விழுங்காற்று, துணி விழுங்காற்று, தாய்மொழி கேளு. சரி, நான் அப்படியே போட்டுமா வெளியில்? ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு கை கால்லாம் வலிக்குது. என்னது என்னடா இது? என்னதான் வேலை செஞ்சாங்களோ எலக்ட்ரிஷியன் வேலை. சேரை இங்கே கொண்டு வந்துடவா? பரவாயில்லையே, வெளியிலே நல்லா குளு குளுன்னு இருக்கே. பாடா, வெளியில் வந்தாச்சு. மாடிப்படி தான் இருக்குது இந்த இடத்துல. என்னது இவ்வளோ நேரமாக நானும் வந்து கமெண்ட்டே காணவில்லை. காற்றே ஒரே ஆள் மட்டும், ஒரே ஒரு ஆள் மட்டும் ஆன்லைனில் இருக்கீங்க. யாரு? வாங்க பேசுங்கப்பா.
பயங்கர உப்பு தண்ணி, தலையெல்லாம் ஒரே பிசு பிசுப்பாக இருக்கு. ஒரே இருட்டாக இருக்கு. இந்த பொண்ணு லைட்டே போடலையா? சுவிட்ச் இருக்கா வெளியில்? சுவிட்சு போடே காணும். வீட்டுக்குள்ளே போவோம், போடுவோமா? பீஸ் போச்சு போல. என்ன கமெண்ட் ஆஃப் ஆயிருக்கா? என்னாச்சு? நமக்கு கமெண்ட்ஸே கிடைக்கல, கமெண்ட் வரவில்லை. ரொம்ப நேரமாக ஆன்லைனில் யாரோ ஒருத்தங்க மட்டும் இருக்காங்க. அமுதா தேவியா? யாரு? எங்கிருந்தாலும் நான்.